அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Iniyaval Urchagam சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாகவே நவகிரகங்களை வழிபடுவது அப்படிங்கிறது நம்மளுடைய எல்லா விதமான தோஷங்களையுமே போக்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரமாக இருந்து வருது. அத் எத்தனை தெய்வங்கள் இருந்தாலும் கூட நவகிரக வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப விசேஷமானதாக சொல்லப்படுது. நம்மளுடைய வாழ்க்கையை கூட மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு சக்தி நவகிரகங்களுக்கானது இருக்குது. இத்தகைய நகை நவகிரக வழிபாடு முறையாக செய்யலை அப்படின்னா பலன் எதுவுமே கிடையாது. ஜோதிடம் நவகிரகங்களை வழிபடும் போது செய்யக்கூடாத தவறுகள் பல இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத பற்றியும், நவகிரகங்களை சரியான முறையில் நம்ம வழிபடும் முறையை பற்றியும், நவகிரகங்களை சுற்றும் போது நம்ம கரெக்டான முறையில் எந்த முறையில் நம்ம சுற்றினா நமக்கு முழுமையான பலனானது கிடைக்கும். நவகிரக வழிபாடு அப்படிங்கிறது ஒன்பது கிரகங்களையுமே வழிபடுவதும் ஒரு இந்து மத சடங்கு. இந்த வழிபாட்டில் கிரகங்களோட தோஷங்கள் எல்லாமே நீக்கி அவர்களோட அருளையுமே நம்மளால் பெற முடியும். குறிப்பாகவே ஒவ்வொரு கிரகத்துக்குமே ஒரு குறிப்பிட்ட நாள் மற்றும் வழிபாட்டு முறையானது இருக்கிறது. அதை எல்லாமே நம்ம சரியாக பின்பற்றினால் மட்டுமே நவகிரக தோஷங்களானது முழுமையாக நமக்கு நீங்கும். இந்த நவகிரகத்தை நம்ம எப்படி முறையாக வழிபட வேண்டும் வாங்க விரிவாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவகிரக வழிபாடு அப்படிங்கிறது அனுதினமும் நம்ம முக்கியமாக பின்பற்ற வேண்டிய ஒரு அற்புதமான வழிபாடு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கிரகத்திற்கும் உரியதாக சொல்லப்படுது. அந்தந்த நாட்களில் அந்தந்த கிரகங்களுக்கு விளக்கு ஏற்றி நம்ம வழிபட்டு வந்தாலே கிரக தோஷமானது நீங்கி வாழ்வில் நல்ல ஒரு மாற்றம் நிகழும். மற்ற தெய்வங்களை காட்டிலும் கூட நவகிரகங்களுக்கு நீங்கள் விளக்கு ஏற்றி வழிபட வேண்டும் அப்படின்னா புதிய விளக்கு கண்டிப்பாக ஏற்ற வேண்டும். பழைய விளக்கில் தீபமானது ஏற்றவே கூடாது. வீட்டிலிருந்த புதிய அகல் விளக்குகளை எடுத்துக்கொண்டு போங்க. நவகிரகங்களை ஒருபொழுதுமே தொட்டு வணங்கக்கூடாதுங்க. இது மிகப்பெரிய பாவ செயலாக கூட சொல்கிறாங்க. மற்றவங்க தெய்வங்களை போலவே நவகிரகங்களை அருகில் சென்று அவங்களுடைய பாதத்தை தொட்டு வணங்கக்கூடாது. நவகிரகங்களுக்கு வலம் வர வேண்டி விதிமுறை உண்டு. ஒரு முறை அல்லது ஒன்பது முறை நவகிரகங்களை வலம் வருவது முறை. இதுதான் சரியான முறை. மூன்று முறை வலம் வருவது அல்லது மாற்றி மாற்றி வேறு வேறு திசையில் வலம் வருவது அப்படிங்கிறது கூடவே கூடாதுங்க. இதனால் எந்த ஒரு பலன்களுமே உங்களுக்கு கிடைக்காது. எனவே தான் நவகிரகங்களை ஒன்பது முறை முறையாக வலம் வந்து வழிபடுவாங்க. வலம் வரும்போதும் நீங்கள் எந்த நாளில் நவகிரகங்களை வழிபடுறீங்களோ அந்த நாளுக்கு உரிய கிரகத்தில் இருந்து சுற்றுகளை நீங்கள் ஆரம்பிக்கிறது சிறப்பு.
ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா சூரிய பகவான் சிலையில் இருந்து நீங்கள் சுற்ற ஆரம்பிக்க வேணும். அதே போல தாங்க ஒவ்வொரு கிழமைக்கும் உரிய கிரகங்களில் இருந்து நம்ம ஆரம்பித்து ஒன்பது முறை சுற்றி வர வேண்டும். நிழல் கிரகங்களுக்கு வலமிருந்து இடம் சுற்ற வேணும் என்று சொல்லப்படுவது உண்டு. அதுவும் மிகவும் தவறான செயலாக சொல்லப்படுது. ராகு கேது ஆகிய நிழல் கிரகங்களுக்கு தனியாக வலம் வந் வரக்கூடாது. எல்லா கிரகங்களுக்கும் சேர்த்து இடமிருந்து நீங்கள் வலம் மட்டுமே நீங்கள் சுற்றி வர வேண்டும். வலமிருந்து இடமாக சுற்றவே கூடாது. எந்த கோவிலுக்கு போனாலுமே நம்ம அந்த கோவிலில் இருக்கும் மூலவரை முதல்ல தரிசனம் செய்ய வேண்டும். அவரை வணந்துக வணங்கினதுக்கு அப்புறம்தான் உப தெய்வங்களை வணங்கி இறுதியாகத்தான் நவ கிரகத்திற்கு நம்ம வந்து நிற்க வேண்டும். முதலிலேயே நம்ம நவகிரகத்தை வணங்குவது அப்படிங்கிறது தவறான ஒரு செயலுங்க. நவகிரகங்களுக்கு வஸ்திரம் சாற்றி வழிபடுவது அல்லது நவகிரகங்களுக்கு உரிய தானியங்கள் தானமாக செஞ்சு அந்தந்த கிரகங்களுக்கு உரிய மலர்களை நீங்கள் சாற்றி வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷமானதாக சொல்லப்படுது. எனவே தான் உங்களோட ஜாதக ரீதியான தோஷங்கள் அனைத்துமே நீங்கள் அந்தந்த கிரகங்களை முறையாக வழிபட்டு பயன் பெறுங்க அப்படின்னு சொல்லப்படுறாங்க. கோவிலுக்கு பார்த்தீங்களா வழிபட செல்லும் பக்தர்களுக்கு இருக்கும் முக்கிய சந்தேகங்களில் நவகிரக வழிபாடு சந்தேகமும் ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். எத்தனை முறை வலம் வர வேண்டும், எப்படி வணங்க வேண்டும், எந்த கிழமையில நம்ம வணங்க வேண்டும் அப்படிங்கிற விஷயங்களை தெரிந்து கொண்டு வழிபாடு நடத்துவது நல்ல ஒரு பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். குறிப்பாகவே ஒவ்வொரு கிரக பெயர்ச்சியின் போதும் மக்களுக்கு நவகிரக வழிபாடு செய்ய அதிக கோவிலுக்கு செல்றாங்க. இருந்தால் கூட சரியான வழிபாட்டு முறையை தெரிந்து கொண்டு அதற்கேற்ற போல வழிபாடு செய்கிறது தான் கிரக தோஷத்திலிருந்து நிவர்த்தி நம்மளுக்கு அடைய வழி கொடுக்கும். மேலுமே நவகிரகங்களை சுற்றுமுறை அப்படின்னு பார்த்தோமா, நவகிரகங்களில் உள்ள சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி ஆகிய ஏழு கிரகங்கள் வலமாக சுற்றுவதால் அந்த கிரகங்களுக்காக ஏழு சுற்று சுற்ற வேணும் அப்படின்னும், அதுக்கப்புறம் ராகு கேது கிரகங்கள் இடமாக சுற்றுவதனால அதற்காக இடதுபுறமாக சுற்று சுற்ற வேணும் அப்படிங்கிற கருத்துமே பல பேர்த்திட்டுமே நிலவுகிறது. அப்படிதான் செய்ய வேண்டுமா அப்படிங்கிற கேள்வியும் கூட பலரோட மனதில் எழுவதுண்டு. அதே மாதிரி இந்த ஆனால் கூட இது தவறான செயலுங்க. நவகிரகங்களை வழிபட்டு நாம் ஒன்பது முறை வலமாக சுற்றி வருவது தான் சரியானதாகவும் சொல்லப்படுது. அதே போல தான் கோவிலுக்கு சென்றாலே முதல்ல விநாயகரை வணங்கிவிட்டு தான் அதுக்கப்புறம் அனைத்து தெய்வங்களையுமே நீங்கள் வணங்க வேண்டும். கடைசியாக நவகிரகங்களை தரிசிப்பது தான் சரியான முறையாகவும் சொல்லப்படுது. மேலுமே நீங்கள் நவகிரகங்களை வணங்கும் போது நம்ம எந்த தெய்வங்களையுமே தொட்டு வணங்கவே கூடாது. குறிப்பாக நவகிரகங்களை தொட்டு வணங்குதல் கூடவே கூடாது.
மேலுமே சனி, ராகு, கேது மட்டும் பாதிப்பை தரக்கூடியவங்களா அப்படின்னு பார்த்தோமா, பெரும்பாலானவங்க சனி, ராகு, கேது கிரகங்கள் தான் பாதிப்பை ஏற்படுத்தி கூடியவங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் சுப கிரகங்களாக சொல்லப்படும் புதன், குரு, சுக்கிரன் ஆகியவங்க கூட அவர்கள் அமைந்திருக்கும் இடத்தை பொறுத்து நன்மையோ அல்லது பாதிப்பையோ கூட ஏற்படுத்துவாங்க. இதனால் நவகிரகத்தில் உள்ள அனைத்து கிரகங்களையுமே வழிபடுவது அவசியமான ஒன்றாகவும் சொல்லப்படுது. சூரிய பகவானை வழிபட்டாலே உங்களோட வாழ்வில் ஆரோக்கியமும் மங்களமுமே கிடைக்கும். அதே மாதிரி சந்திர பகவானை நீங்கள் வணங்குனீங்க அப்படின்னா அவரை போலவே பிரகாசமான புகழானது உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக செவ்வாய். செவ்வாய் பகவானை நீங்கள் வழிபட்டாலே அலங்காரனை வணங்கினால் உங்களோட தைரியமானது அதிகரிக்கும். அடுத்ததாக இருக்கக்கூடியது புதன் பகவான். கல்வி அதிபதி வழிபட்டாலே நல்ல ஒரு புத்தியும் சிறந்த அறிவாற்றலுமே உங்களுக்கு கிடைக்கும். குரு பகவான், குரு வியாழன் வணங்கி வந்தாலே உங்களுக்கு குறையாத செல்வமும் புத்திர பாக்கியமுமே முழுமையாக கிடைக்கும். அடுத்ததாக சுக்கிர பகவான். வெள்ளிக்கிழமையில நீங்கள் வணங்குவது ரொம்பவும் சிறப்பு. நீங்கள் வணங்கும் போது நல்ல மனைவி அமைவது மட்டுமல்லாமல் வீடு மனை வாங்கும் சிறப்பான யோகமும் கூட உண்டாகும். அடுத்ததாக சனி பகவான். சனி பகவானை வணங்கி வரும்போது நம்மளுடைய ஆயுள் பெருகி நமக்கு எல்லா வளங்களுமே கிடைக்கும். ராகு பகவானை வணங்கி வந்தால் உங்களோட பயணத்தில் நன்மைகள் கிடைக்கும். அடுத்ததாக கேது. கேது பகவானை வணங்கி வரும்போது உங்களோட ஞானம் பெருகும், ஆன்மீக ஈடுபாடுமே கூட அதிகரிக்கும். அதன் மூலம் மோட்சமே கிடைக்கும். அதோடு கிழமைக்கு ஏற்றது போல அதற்குரிய கிரகத்தை வழிபட்டு வந்தாலே அதற்குரியான கூடுதல் பலன்களையுமே உங்களுக்கு கிடைக்கும். நவகிரக தோஷம் நிவாரணி திருஞான சம்பந்தர் அருளிய கோளறு பதிகத்தை பாடுவதன் மூலமும் கூட நவகிரக தோஷத்திலிருந்து நிவாரணம் பெற முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு மனிதனோட வாழ்க்கையை நவகிரகங்கள் தான் தீர்மானிப்பதாக சாஸ்திரங்கள் சொல்லப்படுது. வாழ்வில் நன்மைகள் மற்றும் தீமைகள் எல்லாமே இந்த நவகிரகத்தினால் அமைப்பால் தான் நடைபெறுவதாக சொல்லப்படுது. பொதுவாகவே நவகிரகங்களை ஒன்பது முறை சுற்றினாலே போதுமானது. கோவிலில் உள்ள எல்லா தெய்வங்களையும் வணங்கியதுக்கு அப்புறம் தான் கடைசியாக நவகிரகங்களை சுற்றி வர வேண்டும். எந்த கிரகத்தையுமே கையால் நம்ம தொட்டு வணங்கவே கூடாதுங்க. மேலுமே நவகிரகங்களை நம்ம எந்தெந்த கிழமைகளில் வழிபட வேண்டும் அப்படிங்கிறத பற்றியும் வழிபடும் முறையை பற்றியும் விரிவாக பார்க்கலாங்க. திங்கட்கிழமை சந்திர பகவானை திங்கட்கிழமை தோறுமே நீங்கள் வழிபட்டு வரவங்களுக்கு எல்லா புகழுமே பெறக்கூடிய வாய்ப்புகளானது உங்களுக்கு கிடைக்கும். மேலுமே நவகிரகத்தில் சந்திரனுக்குரிய வஸ்திரத்தை சாற்றி சந்திர பகவான் மந்திரங்களை உச்சரித்து அவரை வழிபட்டு வந்தாலே மனதில் எல் அனைத்து விதமான சஞ்சலங்கள் நீங்கி மனம் ஒருநிலைப்படும், மனமும் நிம்மதியாக இருக்கும். அடுத்ததாக செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமைகளில் செவ்வாய் பகவானை வழிபட்டு வரவங்களுக்கு தைரியமானது கிடைக்கும். நம்மை சுற்றி இருக்கும் எத்தகைய பகைவர்களுமே எதிர்கொள்ளும் தைரியம் உங்களுக்கு கிடைக்கும்.
வேணும் அப்படிங்கிறவங்க செவ்வாய்க்கிழமைகளில் செவ்வாய் பகவானை வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயமாகவும் சொல்லப்படுது. அடுத்ததாக புதன்கிழமை. புதன்கிழமை புதன் பகவானை வழிபட்டு வந்தாலே நல்ல அறிவாற்றல் பெருகும். மேலுமே கல்வி பயிலும் மாணவர்கள் புதன்கிழமையில் புதன் பகவானுக்கு பச்சை வஸ்திரம் சாற்றி வழிபட்டு வந்தாலே படித்தது மறக்காது. மேலுமே நீங்கள் எப்போதுமே சிறப்பாக இருக்கலாம். அடுத்தது வியாழக்கிழமை. இந்த நாளில் குரு பகவானை வழிபட்டு வரவங்களுக்கு குழந்தை பாக்கியமும் செல்வ செழிப்புமே உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக வெள்ளிக்கிழமைகளில் சுக்கிர பகவானை வழிபட்டு வந்தாலே அனைத்து நன்மைகளுமே உங்களுக்கு கிடைக்கும். நல்ல மனைவி, நல்ல கணவன், வீடு, மனை, சொத்துக்கள் போன்ற சுபயோக எல்லாமே வாழ்க்கைக்கு தேவையான எல்லாமே பெறுவதற்கு சுக்கிர வழிபாடு செய்வது ரொம்பவும் சிறப்பு. அடுத்ததாக சனிக்கிழமை. சனிக்கிழமை நீண்ட ஆயுளுக்கு சனிக்கிழமைகளில் சனி பகவானை வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். அடுத்ததாக ஞாயிற்றுக்கிழமை. சூரிய பகவானை ஞாயிற்றுக்கிழமை வழிபட்டு வரவங்களுக்கு வாழ்க்கையில் எல்லா வளமும் நலமுமே கிடைக்கும். மேலுமே இந்த ஒவ்வொரு கிரகத்திற்குமே ஒவ்வொரு கிழமைகள் உங்களுக்கு பல அதிசயங்களை கொடுக்கும். எல்லா நாளுமே வழிபட்டு ஒன்பது கிரகங்களோட அருளையுமே நீங்கள் பெற்று நவகிரக தோஷங்களை நீக்கி நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாக வாழுங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நவகிரக வழிபாடு பற்றியும் நம்ம எத்தனை முறை சுற்ற வேணும், இதனால் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள்லாம் கிடைக்கும், எந்தெந்த கிழமையில வழிபட வேணும் அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பார்த்தா நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. All views, thank you.